வணக்கம். தேடாதே தொலையாதே அத்தியாயம் பன்னெண்டு, கடைசி அத்தியாயம். டாக்டர் தன் வீட்டில் இருந்தபடியே கோட்டைமுத்துவுக்கு ஃபோன் போட விரும்பி பின் வேண்டாம் என்பது போல எடுத்த ஃபோனை கீழே வைத்தார். வைத்த நொடியில் மனதுக்குள் பலவிதமான எண்ணங்கள். யாருக்கு தைரியமும் புத்தி கூர்மையும் இருக்கிறதோ அவரே பலவான் என்று தத்துவம் பேசிவிட்டு நான் மட்டும் எதற்கு அந்த கேவலமான பெண்ணுக்கு பயந்து கேசட்டை ஒப்படைக்க வேண்டும் என்கிற கேள்வி அவருக்குள் முதலில் ஓட ஆரம்பித்தது. அந்த பாம்பு புற்றை தேடிச் சென்று நகைகளை தானே எடுத்துக்கொண்டு வந்து விட்டால் என்ன என்றும் தோன்றியது. இப்படி நினைத்துதான் பொன்னுச்சாமி போய் சேர்ந்தான். தனக்கும் அதுபோல ஏதாவது ஆகிவிடுமோ என்கிற பய உணர்ச்சியும் ஏற்பட்டது. நடுவில் செல்போனிடமிருந்து சிணுங்கல். திரையில் கோட்டைமுத்துவின் பெயர். என்ன ஆயிற்று என்று கேட்பதற்காகத்தான் இருக்கும். போனை எடுத்து பதில் சொல்ல தயக்கமாய் இருந்தது. இன்னமும் உண்மையை அவன் சொல்லவில்லை என்று சொல்லி காலத்தை ஒரு பக்கம் கடத்திவிட்டு மறுபக்கம் அந்த பாம்பு புற்றை நோக்கி போய் அதை எடுத்து வந்துவிட்டால் என்ன என்று தோன்றியது. அதற்குள் அந்த கைபேசியும் ஒலித்து அடங்கிவிட்டது. கோட்டை முத்துக்குள் பிபி எகிர ஆரம்பித்திருக்கும் என்றும் தோன்றியது. காசு மாலையையும் கிரீடத்தையும் மற்ற நகைகளையும் அடையும் விதத்தில் ஒரு தைரியம் மட்டும் வரமறுக்க புற்றுக்குள் பாம்புகள் இருந்து சீரும், அவைகளை சுட்டுக்கொல்லும் தைரியம் வேண்டும். பின் அந்த நகைகளை எடுத்து வந்து வைத்து பாதுகாக்கும் துணிவு வேண்டும். அதை உலக மார்க்கெட்டில் விற்கும் துணிவும் வேண்டும். வரிசையாக யோசித்துவிட்டு பேசாமல் ஐம்பது லட்சத்தை வாங்கி கொண்டு செல்போனை கொடுத்து விடுவது உத்தமம் என்று தோன்றியது. போனை எடுத்தார். எண்களை அமுக்கினார். கோட்டை முத்துவையும் பிடித்தார். பாத்ரூம் போயிருந்தேன், அதான் அப்ப எடுத்து பேச முடியல. வேலை முடிஞ்சிடுச்சு. கண்ணாயிரத்துக்கிட்டேருந்து விஷயத்தை கறந்துட்டேன். பேசின பணத்தை கொடுத்துட்டு செல்போனை வாங்கிட்டு போகலாம் என்றார் டாக்டர். சபாஷ் டாக்டர் என்றது ஒரு பெண் குரல். மோகனாதான். ஓ தாயே நீயா? மோகனான்னு பேரை சொல்லுங்க டாக்டர். தாயாவது பேயாவது, நான் வழக்கமான பொண்ணே கிடையாது. சொல்லப்போனா நான் தான் உண்மையில காளி என்று கூறி சிரித்தாள் அவள். அது என்னவோ உண்மைதான். ஒரு பொண்ணு, அதுவும் இளம் பொண்ணு மட்டும் எதுக்கும் துணிஞ்சிட்டா எப்பேற்பட்ட மல்யுத்த வீரனும் கூட அவ முன்னால ஒண்ணுமில்லதான். அதனால தான் அச்சம் மடம் நாணம் கற்பு பயிர்ப்புன்னு ஏகப்பட்ட பூட்டுகளை எங்க ஆட்கள் போட்டு வச்சிருக்கிறது இப்பதான் எனக்கும் புரியுது என்றார் டாக்டர். You are right. ஆனா என்ன போலவே எல்லா பெண்களும் கொஞ்ச நாள்ல மாறிடுவாங்க பாருங்க. அப்புறம் ஆம்பளைங்க தான் வீடு கூட்டணும், சமையல் செய்யணும். மோகனா மறுபுறத்தில் சொல்லிவிட்டு உற்சாகமாக சிரித்தாள். அம்மாடி, இப்படி ஒரு தைரியம் வேகம் உனக்கு மட்டும் எப்படிமா சாத்தியமாச்சு? உன் அப்பா அம்மா உன்னை எப்படி இப்படி வளர்த்தாங்க? இது பேட்டி காண்ற நேரமா டாக்டர்? ஜஸ்ட் ஒரு கியூரியாசிட்டி தான். சளைக்காம முயற்சி செய்து கடைசியில் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டியே, அதனால கேட்டேன். டாக்டர், உங்கள் மகளும் உங்களால் வளர்க்கப்படாமல் மூணு வயசுலேயே வீட்டு வேலை பார்த்து தான் சாப்பிடணும்னு வளர்க்கப்பட்டா நிச்சயம் என்ன மாதிரி மாற சான்ஸ் இருக்கு. அப்புறம் வயசுக்கு வர்றதுக்கு முந்தியே செக்ஸ் ஹாராஸ்மெண்ட்டுக்கு ஆளானா மனசுக்குள்ள வெறி பிடிக்கவும் சான்ஸ் இருக்கு. வயசுக்கு வந்தப்புறம் விபச்சார விடுதியில விற்கப்பட்டா அந்த சான்ஸ் இன்னும் அதிகமாகும். விற்கப்பட்ட இடத்துக்கு வர்ற ஒரு தாதா மீட்டை எடுத்து எல்லா வித்தையும் சொல்லி தரும்போது ஒரு பர்ஃபெக்ட் ஷேப் கிடச்சிடும். இந்த மோகனாவுக்கும் அப்படித்தான் நடந்தது. இப்போ உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்குமே? புரிஞ்சு போச்சுமா. நீ நீ இழக்க எதுவுமே இல்லை உன் உயிரை தவிர. உன் வாழ்க்கையிலையும் எங்கேயும் கடவுளோட கருணையை என்னால் உணர முடியல. ஆகையால உன் வரையில கடவுள் இல்லாம போனதுல ஆச்சரியப்பட எதுவுமே இல்லை. ஒரு வகையில நீ இப்ப போயிட்டு இருக்கிற பாதை தான் சரி. உங்க சர்டிஃபிகேட்டுக்கு ரொம்ப நன்றி டாக்டர். நிமிர்ந்து பாருங்க. கோட்டைமுத்து உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருப்பாரு. போனில் மோகனா சொன்னதற்கு ஏற்ப நிமிர்ந்தால் எதிரில் கோட்டைமுத்து. ஆனாலும் நீ ஓவர் ஸ்பீடுமா, வச்சிடுறேன் என்று கோட்டைமுத்துவை பார்த்தார். அவர் கையில் பிரீஃப் கேஸ், செல்போனும் கைமாறியது. கோட்டைமுத்துவிடம் உயிரே இல்லை. எந்திரம் போல செல்போனை வாங்கி கொண்டு புறப்பட பார்த்தார். மிஸ்டர் கோட்டைமுத்து, டாக்டர் அழைத்தார். என்ன டாக்டர்? திரும்புங்க முதல்ல சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இதை விட ஒரு மோசமான அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்காதுன்னு எனக்கு தெரியும். நகைகளோட அவங்க போனாலும் பிரச்சனை அப்படியெல்லாம் தீர போறதில்ல. போலீஸ் பார்வை உங்க மேலே இருந்துகிட்டே இருக்கு. எப்படி தப்பிக்க போறீங்க? தெரியல டாக்டர். நான் இப்பதான் இந்த பொண்ணுக்கிட்ட பேசினேன். ஒரு பெண்ணால எப்படி இப்படி இருக்க முடியுங்கிறதுக்கு எனக்கு விட கிடைச்சிடுச்சு. அவளும் ஒரு பெரிய பொக்கிஷமான இதோட போயிடுவா. ஆனா உங்க நிலை அதான் தெரியலன்னு சொன்னேனே. விதி இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. நானும் போய்கிட்டே இருக்கேன். அந்த காளி என்னை உசுரோட சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கா. காளியா? இப்படி ஒரு முட்டாள்தனமான பேச்சை நீங்க விடவே மாட்டீங்களா கோட்டமுத்து? என்ன டாக்டர், உங்களுக்கு வேணும்னா சாமி இல்லாம இருக்கலாம். ஏன் வரையில அது இருக்கு. கட்டாயம் நான் அந்த கோவில்ல காலை ஆட்டிக்கிட்டே பண்ண தப்புக்கெல்லாம் இந்த கேடுகெட்ட மோகனா கிட்ட பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நேத்து ராத்திரி காலை நீட்டி உட்காந்துக்கிட்ட அமுக்கி விடுங்கிறா. எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. தெய்வம் நின்னு கொல்லும்னு சொல்லுவாங்க. இப்ப என் பொண்டாட்டி பெண்ணை என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஊருக்குள்ளேயும் என்னை பத்தி தப்பான பேச்சு. போலீஸும் என்னை கண்காணிச்சிட்டு இருக்கு. நான் உயிரோட இருக்கிறதே பெருசு டாக்டர். அப்ப நீங்க இங்க வந்துட்டு போறதையும் போலீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படிதானே? நிச்சயமா. அப்புறம் எதுக்கு யா தெரிஞ்ச என் வீட்டுக்கு வந்த? யாரையாவது அனுப்பியிருக்கலாம்ல. நான் தான் போகணுமா? நான் தான் இந்த செல்போனை வாங்கிட்டும் வரணும்னு அவ சொல்லும்போது நான் என்ன பண்ண முடியும்? போலீஸ் கவனிக்கிறது அவளுக்கு மட்டும் தெரியாதா? அவளுக்கு என்ன, மாட்டினா நான் தானே பதில் சொல்ல போறேன். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்தா அவளுக்கு என்ன? அட போயா, போலீஸ் கவனிச்சிட்டு இருக்குன்னா அப்ப நானும் தானே மாட்டுவேன். எல்லாரும் மாட்டுவோம். ஆனா அவ மட்டும் பொருளோட தப்பிச்சிடுவா. அவ திட்டமோ அதுதான். அப்ப இந்த பணமெல்லாம் சும்மாவா? பணத்தை வாங்கி பேங்க்ல போட்டுட்டு நான் ஜெயிலில் போய் கழித்திங்கவா? என்ன என்ன செய்ய சொல்றீங்க? இப்ப கூட பதினஞ்சு நிமிஷத்துல வரணும்னு உத்தரவு போட்டிருக்கா. அப்படி இப்படி எகிற முடியல. ஆ கேமராவில் என்னை மயக்கி எடுத்ததை போட்டு போட்டு காட்டுறா. மானம் போகுது டாக்டர். போகுதா? போயிடுச்சு மிஸ்டர் கோட்டைமுத்து. இப்போ நான் சொல்கிறதையாவது கேட்பீங்களா? என்ன டாக்டர்? இந்த மோகனா மாதிரி பெண்கள் உயிரோடு இருக்கவே கூடாது. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன். என்ன? இந்த செல்போன் ரகசியம் எனக்கு தெரியும். நான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். போலீஸில் கேட்டால் கண்ணாயிரந்தான் செத்துருவோங்கிற பயத்தில் என்கிட்ட உண்மையை சொல்லிட்டதா சொல்கிறேன். நீங்கள் செல்ஃபோனை தரும்போதே அந்த ஆபாச கேசட்டை கேட்டு வாங்கி அழிச்சிடுங்க. அப்புறமா அவ அங்கே அதை எடுக்க போகும்போது நான் போலீஸோடு வந்து வளைச்சிடுறேன். கேசட் இருக்கிற காரணத்தினால தானே அவளை எதிர்க்க முடியாமல் தவிக்கிறீங்க. இது ஒரு விதத்தில் நல்ல யோசனையாக தான் டாக்டர் இருக்கு. ஆனால் அவ இந்த செல்ஃபோனை வாங்கிக்கிட்ட நொடி பணத்தை கொடுக்கற மாதிரி உங்களையே கொல்ல சொல்லி இல்லை எனக்கு உத்தரவு போட்டிருக்கா. நீங்கள் உயிரோட இருந்தால போலீஸுக்கு சொல்ல முடியும். அடி சண்டாளி! டாக்டர் வாயை பிளந்தார். சாரி டாக்டர், நீங்க சாகலைன்னோ இல்லை நான் திசை மாறினேன்னோ தெரிஞ்சா அது என் பொண்டாட்டி பொண்ணுக்குல்ல ஆபத்து என்று கோட்டைமுத்து சொல்லவும் டாக்டருக்கு மேலும் பகீர் என்றது. சாரி டாக்டர், நான் எல்லா பக்கத்துலேயும் மாட்டிக்கிட்டு இருக்கேன். பெட்டியை முதல்ல திறந்து பாருங்க. எதுக்கு? பணம் சரியா இருக்கான்னு பார்க்கவா? பார்த்துட்டு சொல்லுங்க டாக்டர். டாக்டர் தயங்கிக் கொண்டே அரைமனதாக பெட்டியை திறந்தார். திறந்த நொடி உள்ளிருந்து ஏதோ ஒன்று வெடித்து குப்பென்று புகை பரவியது. அதே சமயம் திறக்கும் போதே கோட்டைமுத்து எஸ்கேப். பாவம் டாக்டர் சுருண்டு விழுந்து சிறிது நேரம் துடித்துவிட்டு உயிரை விட்டார். அவர் சித்தாந்தப்படி அவரை விட ஒரு பலசாலியிடம் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. மோகனா என்னும் பாம்பு டாக்டர் என்னும் தவளையை விழுங்கிவிட்டது. செல்போனை மோகனாவசம் தரும்போது கேட்டாள் மோகனா, டாக்டர் உயிரோட இல்லதானே? ஆமா. அப்ப நாம புறப்படலாமா? நானும் கூட வரணுமா? பின்ன செல்போனை தந்துட்டு கேசட்டை வாங்கிக்கிட்டு அப்படியே போலீஸுக்கும் நீ தகவல் தந்துட்டா அப்ப அந்த கேசட்டை எப்பதான் தருவ? நிச்சயமா தருவேன். ஒரிஜினல் விக்ரமாதித்தன் காசு மாலை கிரீடம் எல்லாம் கிடச்சி நான் புறப்படும் போது. பைதபை, அதோ பாரு. அவள் காட்டிய திக்கில் போலி நகைகள் கோவிலில் எடுத்த புகைப்படத்தை மேல் செய்து விட்டிருந்தார்கள். அவ்வளவும் ஒரு அழகான மரப்பெட்டிக்குள் இருந்தது. புறப்படு, நான் போன பிறகு இந்த டூப்ளிகேட்டை போலீஸில் ஒப்படைச்சிட்டு பழிய தூக்கி கண்ணாயிரத்துக்கு மேலே போட்டுடு. மோகனா வெள்ளரி பிஞ்சு ஒன்றை சாவகாசமாக தின்றபடியே பேசிய பேச்சு கோட்டை முத்துவுக்கும் குடலையே பிடுங்குவது போல இருந்தது. உள்ளே தனி அறையில் கட்டப்பட்டிருந்த கோட்டைமுத்துவின் மனைவியும் மகளும் அழுதபடி இருந்தனர். சாமி விஷயத்துல நீ செஞ்ச தப்புக்கு இப்ப நாங்களும் அனுபவிக்கிறோம். இனி உசுரோட இருக்கிறதுலயே அர்த்தம் இல்லை. அடியை, உன் கையால எங்களுக்கு விஷத்தை கொடுத்துடு என்று அந்த அறைக்குள் இருந்தும் ஒரே புலம்பல். அதை ரசித்து சிரித்தாள் மோகனா. இதுவே சினிமாவா இருந்தா உன் பொண்டாட்டி தாயே ஜெகன்மாதா துயர் தீர்க்கவான்னு ஒரு பாட்டு பாடியிருப்பா. அந்த காளியும் நம்ம கிராஃபிக் சயின்ஸ் உதவியால ஆகாயத்திலேருந்து திரிசூலத்தோட இறங்கி வந்து இங்கே என் முன்னால ஒரு ஆட்டம் போட்டிருப்பா இல்லை என்று கிண்டலாக கேட்டு சிரித்தாள். எல்லாம் சில நொடிகள்தான். மோகனாவிடம் ஒரு அசுர வேகம். எங்கிருந்தெல்லாமோ ஃபோன் வந்தது. எல்லாவற்றுக்கும் பதில் கூறினாள். சற்றும் எதிர்பாராத விதமாக அவளது பாஸ் எனப்படும் இன்டர்நேஷனல் கிரிமினலான பாபா சௌத்ரி என்பவனே வீட்டு வாசலில் படகு காரில் வந்து இறங்கினான். கையில் பிளாட்டினத்தில் செய்யப்பட்ட பைப், அதில் ஹவானா புகையிலை தூளை போட்டு தம் அடிப்பவன். மோகனா சுறுசுறுப்பானாள். பெங்காலியில் அவனோடு பேசி வரவேற்றாள். அவனும் அவளுடன் பெங்காலியில் தான் பேசினான். மோகனா, இந்த சரக்க பாம்பு புத்துல இருந்து எடுக்கும்போதே அதை படம் எடுத்துடணும். அதை காட்டி பிஸ்னஸ் பேசும்போது பல மடங்கு நாம் எதிர்பார்க்கறதுக்கும் மேலே கிடைக்கும். நான் சென்னை வரைக்கும் ஒரு வேலையாக வந்தேன். பக்கத்தில் தான் மதுரை. அதிகபட்சம் ஒரு மணி நேர வேன் பயணங்கிறதால புறப்பட்டும் வந்தேன். வந்தா இப்படி ஒரு சான்ஸ். கமான், நானும் கூட வரேன் என்று அவளோடு புறப்பட்டான். பார்ப்பதற்கும் கல்கத்தா பிராமணனைப் போல வெள்ளை ஜிப்பா குர்தா, வழித்து வாரிய தலை என்று தோற்றம். கண்ணுக்கும் பூனைக்கண் லென்ஸ் போட்டிருந்தான். அவனை புகைப்படத்தில் மட்டுமே பார்த்தவர்கள் நேரில் பார்த்தால் நம்ப மாட்டார்கள். அப்படி ஒரு மாறுபட்ட தோற்றம். இன்டர்நேஷனல் கிரிமினல்கள் எல்லாம் வேஷமும் போடுவார்கள். அப்படி போடுவதுதான் அவர்கள் வாழ்க்கையே. அதெல்லாம் கோட்டை முத்துவுக்கு தெரியவில்லை. தன் கதை ஒட்டுமொத்தமாக முடியப் போகிறது என்பது மட்டும் தெரிந்தது. அவ்வளவு பேரும் அதன் பின் அங்கிருந்து புறப்பட்டனர். கோட்டை முத்துவை கண்காணிக்க நியமிக்கப்பட்டிருந்த ஒரு போலீஸ்காரரும் மோட்டார் பைக்கில் பின்தொடர்ந்தார். அவரை காருக்குள் இருந்தபடியே கண்ணாடி வழியாக கவனித்த மோகனா செல்போனில் பின்னால் ஜீப்பில் வரும் இருவரிடம் ஏதோ சொன்னாள். அந்த ஜீப் அடுத்த நொடி அசுர வேகம் எடுத்து அந்த மோட்டார் பைக் மேல் மோதிவிட்டு பறக்க ஆரம்பித்தது. உள்ளே கச்சிதமாக பாபா சௌத்ரி கேட்டான், அது யாரு? விஜிலன்ஸ் போலீஸா? Yes boss. அப்ப நாம ஜரூரா செயல்பட்டாகணும் இல்லையா? டெஃபினெட்லி. காரும் ஜீப்பும் அதன் பின் வைகை ஆற்றோரம் ஒரு மரத்துக்கு கீழ் தேங்கி நின்றது. கோடாங்கி சித்தர் ஜீவசமாதி பார்க்கும் தூரத்தில் நிறைய மரச்சட்டங்களுக்கு நடுவில் தெரிந்தது. நெருங்கினார்கள். கேமராமேன் படம் பிடிக்க தயாரானான். ஜீவசமாதியில் ஈ காக்கை இல்லை. பக்கமாக பெரிய புற்று ஒரு பக்கம் உடைந்து மேலே மஞ்சள் புடவையால் சுற்றி மறைக்கப்பட்டிருந்தது. மோகனா கோட்டை முத்துவை பார்த்து, நீயே புற்றை இடி என்றாள். இந்த பாவத்தையே நான் தான் செய்யணுமா என்றபடி பெருமூச்சோடும் உடல் நடுங்கவும் இடித்தார். ஒரு பாம்பு கூட உள்ளே இல்லை. ஓ, எல்லாம் வெளியே போயிருக்கு போல, த்ரில்லே இல்லை என்றான் பாபா சௌத்ரி. உள்ளே ஒரு மூட்டையாக கிடந்தது அந்த கோவில் பொக்கிஷம். எடுத்து மண் தூசை தட்டிவிட்டு பிரித்து பார்க்கவும் அவ்வளவும் பளிச்சென்று தெரிந்தது. Wow, excellent! எங்க ஊர் விக்ரமாதித்த ராஜா சொத்து இது. இப்ப அந்த ஊரை சேர்ந்த எனக்கே கிடைச்சிருக்கு என்று மோகனா கழுத்தில் போட்டான்.
அவள் பூரித்து போனாள். நீதான் இப்ப காளி என்றான். அவள் வாய்விட்டு சிரித்தாள். அந்த காசு மாலை தரையில் புரண்டது. கோட்டை முத்துவுக்கு கண்ணீர் பீரிட்டது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அந்த காளியின் கழுத்தை அலங்கரித்த மாலை இப்போது தாசியின் கழுத்தில். என்ன கொடுமை இது! எவ்வளவு பூஜை, எவ்வளவு அபிஷேகம், எத்தனை பெருமை, எத்தனை சனாத்தனம், அவ்வளவும் பொய்யா? கேள்விகள் நெஞ்சை குத்தி கிழித்தன. போதும், டயமாச்சு, நாம புறப்படுவோம் என்று சந்தோஷப்பட்ட வேகத்தில் அவ்வளவையும் காரில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டனர். போகும்போது கேசட்டை தூக்கி கோட்டைமுத்து மேல் எறிந்துவிட்டு, இனியாவது நல்லா ஆம்பளையா நடந்துக்க பாரு என்று கமெண்ட் வேறு அடித்தாள். அது காரி உமிழ்ந்தது போல இருந்தது கோட்டைமுத்துவுக்கு. கோட்டைமுத்து திரும்பி ஜீவசமாதியை பார்த்தார். கண்ணில் கண்ணீர் வழிந்தது. ஆத்தா, என்னை மன்னிச்சிடு. எங்க இருந்தாலும் இந்த அநியாயத்தை தடு. தடுத்தாதான் நீ இந்த உலகத்துக்கே தாய். இல்லாட்டி போனா அந்த பொண்ணு அவ சொன்னது எல்லாம் உண்மையாயிடும் என்று நெஞ்சு வெடிக்க கதறினார். அதே சமயம் காரும் சீற்றம் எடுத்தது. புழுதி பறக்க அந்த காட்டுப்புறத்தை விட்டு தார்ச்சாலையை எட்டிய போது காரின் ஸ்டியரிங்குக்கு கீழ் இருந்து ஒரு சப்தம் கேட்டது. குனிந்து பார்த்த டிரைவர் காலடியில் ஒரு நாகம். அவன் பார்க்கும்போதே ஒரு போடு. அவன் அலறியபடி கவனத்தை இழந்தான். காரும் தரிகட்டு திசை மாறியது. எதிரில் ஒரு ராட்சச ட்ரக் அதன் முன்னிரு சக்கரங்களில் முட்டி மோதி பக்கவாட்டில் பெரிய அளவில் உருண்டு புரண்டது. அது உருளும் வேகத்தில் அவர்கள் வசம் இருந்த அந்த நகை மூட்டை பறந்து போய் கோடாங்கி சித்தர் சமாதி மேல் விழுந்தது. சமாதி முன் உட்கார்ந்து அழ ஆரம்பித்திருந்த கோட்டை முத்துவுக்கு நடந்தது கனவா நனவா என்றே தெரியவில்லை. கூண்டோடு ஒரு கூட்டத்தையே கைலாசம் அனுப்பத்தான் இவ்வளவு நாளாக இந்த விஷயம் இழுபட்டதோ என்றும் தோன்றியது. மோகனாவும் அவள் கூட்டமும் உரு தெரியாமல் சிதைந்து போயிருந்தார்கள். இது தற்செயலான விபத்தா? இல்லை அவளது கண்ணாமூச்சியா? அதுவும் இல்லை, புரியாத புதிரா? கோட்டை முத்து நகை மூட்டையோடு எல்லா உண்மைகளையும் கூறும் ஒரு தெளிவோடு, எல்லாவற்றுக்கும் மேலாக அவள் இருக்கிறாள் என்கிற புது தெம்போடு அங்கிருந்து விலகத் தொடங்கினார். கூட்டி கழித்து பார்த்தபோது தவறு செய்த ஒருவர் கூட உயிரோடு இல்லை. தவறை உணர்ந்துவிட்ட கோட்டை முத்துவுக்கு தான் மட்டும் தப்பித்திருப்பதே கண்ணாயிரத்தை விடுவிக்கதான் என்றும் தோன்றியது. ஆமோதிப்பது போல எங்கிருந்தோ மணி சப்தம் ஒலித்தது. இதோட தேடாதே தொலையாதே மர்மத்தொடர் நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த விறுவிறுப்பான மர்மத்தொடரில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.